மாளிகை மாதிரி இடங்க. இந்த இடத்து பக்கத்தில் ஒரு சென்ட்டு இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இடம், ஒரு ஏக்கர் இருபத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு இடம் இருந்தால் யார் தாங்க எடுக்க முடியா? வியூ பாயிண்ட்டை பாருங்கள். அங்கே தூரத்தில் பாருங்கள், எவ்வளோ விலங்குகள்லாம் நிற்கும். நம்ம இடத்துல இருந்து ஒரு ரசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா மானு அந்த மாதிரி ஜம்முன்னு இருக்குங்க. இது எங்கன்னா நம்ம கேரளா ஆரியங்காவு பாலருவி. பாலருவினாலே பெரிய வாட்டர் ஃபால்ஸ். அந்த வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் நம்ம கரெக்டாக கொல்லம் ஹைவேலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் வந்தோம்னா போதும். தமிழ்நாட்டில் இருக்கவங்கலாம் இப்படி இடத்துல வந்து ஒரு மாளிகை மாதிரி பாருங்கள். இங்கேருந்து பார்க்க லுக்கு எப்படி இருக்கு பாருங்கள். வீடு நல்லா ஜம்முன்னு சும்மா சின்ன ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதோட இப்படி இடத்துல எடுத்து ஒரு ஏக்கர் இருபத்தி மூணு லட்ச ரூபாய் எட்டு ஏக்கர் இடமா இருக்குங்க. இப்படி இடத்துல எடுத்து ஃபார்ம் ஹவுஸ் கட்டினீங்கன்னா தரமாக இருக்குங்க. அது ரோடு ரோடு பேஸு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. அது ஸ்ட்ரீட் லைட்லேருந்து எல்லாமே இருக்குது. சேஃப்டியான இடங்க. அதுவும் நம்ம ரப்பர் மரம் எல்லாமே இருக்குது நம்ம தோட்டத்தை. அதனால் விட்டா கிடைக்காது, சீக்கிரம் வந்துடுங்க.
அதுவும் போகிற வழி கிளைமேட்டு எல்லாமே வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்கங்க, லொக்கேஷனை பாருங்கங்க. அந்த லொக்கேஷன்லாம் இடம் எடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்கள். நம்ம கேரளா பாலருவி ஆரியங்காவில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு இடம் ஃபுல்லும்.